கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த ஒரு 3 நாட்களாகவே பார்த்தோம்னா hindi மொழி திணிப்பு, அதாவது தமிழ்நாட்டில் tamil ஆங்கிலத்துக்கு பிறகு மூன்றாவது மொழியாக வந்து மும்மொழி கொள்கையை வந்து அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து ஆதரிச்சிங்கன்னா உங்களுக்கான கல்விக்கான நிதியை கொடுக்கின்ற மாதிரியான ஒரு கருத்து தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. கூடுதலாக தமிழ்நாடு முதல்வராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் stalin அவர்கள் கூட பல கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து ஒன்றிய பாஜக வந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வராங்க. அண்ணாவினுடைய போராட்டத்தை மீண்டும் பார்க்கணுமான்ற மாதிரியான ஒரு கேள்வி எழும்புறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
ஒன்றிய பாஜக அரசு தமிழன் என்றால் யார், அதோட நீண்ட நெடிய இந்தி ஆதிக்க போர், இவற்றையெல்லாம் அறியாத ஒரு மூடர்களாய் நெருப்பு சுடும் என்று சொல்லுகிறோம், நெருப்பு சுட்டால் பரவாயில்லை என்று கை வைக்க துடிக்கின்றார்கள். தமிழகத்தை பொறுத்தளவில் ஆதிக்க இந்தி எதிர்த்து மிகப்பெரிய நெருப்பு ஜுவாலை இங்கே இருக்கிறது. தொடர்ந்து கனன்று கொண்டு எரிமலையாய் வெடிக்கக்கூடிய அணையா நெருப்பாக இந்தி எதிர்ப்பு போர் இங்கே இருக்கிறது என்பதை காவி சனாதன சங் பரிவார் கூட்டம் உணரவில்லை என்பதைத்தான் நான் இதன் மூலமாக அறிகின்றேன். தமிழிசை போன்றவர்கள், ஆட்டுப்புழுக்கை அண்ணாமலை போன்றவர்கள் அரைவே காட்டுத்தனமாக நாங்கள் இந்தியை மூன்றாவது மொழியாக சொல்லவில்லை, மூன்றாவது மொழியாக tamil, ஆங்கிலம், அடுத்து ஏதாவது மொழி என்றுதான் சொல்கிறோம் என்று ஒரு சப்பக்கட்டு கட்டி பார்க்கிறார்கள். பந்தியில் அடுத்த இலைக்கு பாயாசம் போடுன்னு சொல்ற மாதிரி தான் இது. தமிழகத்தை பொறுத்தளவில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரிய தமிழகத்தின் வரலாற்றின் பொன்னேடுகளில் பொறிக்கக்கூடிய தமிழக வரலாற்றின் மணிமகுடமாக மூன்று காரியங்களை அண்ணா அவர்கள் ஆற்றினார்கள். இன்றைக்கு சீரழிந்த சைமன், சீமான் போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார்களே தமிழ்நாடு tamil என்று. இந்த தமிழ்நாடு என்று சட்டமன்றத்தில் பெயர் சூட்டிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் தான் உண்டு. அந்த அரிய வரலாற்று பெருமை திமுகவுக்கும் அண்ணாவுக்கும் சேரும். இரண்டாவதாக சுயமரியாதை திருமண சட்டம் பேரறிஞர் அண்ணா அவர்களால் வரலாற்றுடைய பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷமான சட்டம். மூன்றாவது தமிழகத்துக்கு இருமொழி கொள்கை.
தமிழும் ஆங்கிலமும் தான் இருமொழி என்பதை ஒரு தொலைநோக்கு பார்வையோடு திராவிட கருத்தியலாக தந்தை பெரியாரின் கருத்தியலை பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாட்டின் நலன் கருதி, எதிர்கால மாணவர்களின் நலன் கருதி, கல்வியின் நலன் கருதி அருமையான அந்த இருமொழி கொள்கை தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர் கல்வியில் தமிழகம் இன்றைக்கு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இருமொழி கொள்கை. வரலாற்று உண்மையை சொல்றோம். இது வரலாற்றில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மை. அமெரிக்காவில் மட்டும் பொறியாளர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் 50,000 மாணவர்கள் அங்கே வேலை செய்கிறார்கள். உலக நாடு முழுவதும் தமிழன் இல்லாத நாடே இல்லை. ஆனா தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, அது வேறு. ஆனா தமிழன் இல்லாத நாடே இல்லை உலகம் முழுவதும். உலகம் முழுவதும் தமிழர்கள் இன்றைக்கு படித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அண்ணா நமக்கு தந்த இருமொழி கொள்கை. மும்மொழி கொள்கை என்று பேசுகிற மூத்திரம் குடிக்கிகள், மாட்டு மூத்திரத்தை குடித்துக் கொண்டிருக்கூடிய அறிவு கெட்ட நாய்கள் சங்கி கூட்டம்டா தமிழிசை. இன்னைக்கு இந்தியாவிலே மூத்திரம் குடிக்காம இருக்கிற ஊர் தமிழ்நாடு. அதான்டா இருமொழி கொள்கை, திராவிட கருத்தியல், அண்ணா தந்த கற்று தந்த இருமொழி கொள்கை. ஆட்டு புழுக்க அண்ணாமலை உனக்கு பின்னாடி IPS போறேன்னு சொன்னா அதான்டா இருமொழி கொள்கை. ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும். சமஸ்கிருதம் தெரிந்தால்தான், சமஸ்கிருதத்தில் நுழைவுத் தேர்வின் போது வெற்றி பெற்றால்தான் மருத்துவக் கல்லூரி மாணவராக சேர்க்க முடியும் என்கின்ற தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களால், பணியா கும்பலால், ஆரிய வர்க்கத்தால், சங்கியல் கூட்டத்தால் இந்த சட்டத்தை நீதி கட்சி பெரியாருடைய அறிவுரை ஏற்று, ஆலோசனை ஏற்று எங்கள் தாத்தா பனகல் அரசர் சென்னை ராஜதானுடைய பிரதமராக இருக்கும் போதாண்டா அதை ரத்து செய்து சமஸ்கிருதத்தை தூக்கி எறிந்த பெருமை திராவிட இயக்கத்துக்கு உண்டு. அதனாலதான் தமிழிசை நீங்க இன்னைக்கு டாக்டர். திமிரு அகம்பாவிதம் அரசியலமைப்பு சட்டத்தை நாளுக்கு நாள் செல்லரித்து போகச் செய்வதுதான் காவி கூட்டத்துடைய வேலை. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர நிலை நெருக்கடி பிரகடனத்தை கொண்டு வந்த போது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகள் சிதைக்கப்பட்ட போது உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தை காத்து கொடுத்தது.
ஆனால் இன்றைக்கு அம்பேத்கரை நாங்கள் மதிக்கிறோம், அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை மதிக்கிறோம் என்று சொல்லி தினசரி அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தை செல்லடித்து அந்த சட்டத்தை நீர்த்து போகின்ற வேளையிலே ஈடுபடுவதுதான் காவி கூட்டம், பாஜக கூட்டம். என்ன நீ மும்மொழி கொள்கையிலே இந்தியால நீ சொல்லு பாப்ப, என்ன உன் மாநிலத்துல மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல கல்வியில தமிழ்நாட்டோட என்ன முன்னேறி இருக்க? தரவு கொடு. எல்லாத்துக்கும் தரவோட பேசுன்னு சொல்ல ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலையை கேட்கிறேன், தரவு குடுறா. தமிழிசையை கேட்கிறேன், உங்க ஆள்ற பிற மாநிலங்கள்ல, காவி ஆள்ற மாநிலங்கள்ல, மொட்டையை யோகி ஆள்ற மாநிலங்கள்ல, பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல, தாமரை மலர்ந்த உங்க மாநிலங்கள்ல, மோடி ஆட்சி செய்யக்கூடிய இரட்டை இன்ஜின் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல என்ன நடந்திருக்கு? மும்மொழி கொள்கையில எங்களை விட எதுல நீங்க முன்னேறி இருக்கீங்க? கல்வியில என்ன முன்னேற்றி இருக்கீங்க? அண்ணா சொன்னார், உலகம் முழுவதும் ஆங்கிலம் தெரியும், உலகம் முழுவதும் செல்வதற்கு ஆங்கிலம் தேவை, தாய்மொழி tamil தேவை. இந்தினா இந்திய கிட்ட கொண்டு வர்றீங்க? இந்தியா பூரா hindi இருக்கா? hindi பேசக்கூடிய தாய்மொழியை கொண்ட மும்மொழி கொள்கக்கூடிய மாநிலத்தை சேர்ந்த உத்தரப்பிரதேசக்காரன் தமிழ்நாட்டில் வந்து ஹோட்டல்ல சப்ளையரா இருக்கேன். ரயில்வே ஸ்டேஷன், தமிழகத்துடைய ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்ல இன்னைக்கு குடியிருக்கிற முறை யார்? மும்மொழி கொள்கை படிச்சவன் தானே. தமிழ்நாட்டுக்காரன் எங்கேயாவது பிளாட்பாரங்கள் இருக்கான இந்தியால? மும்மொழி கொள்கை படிச்சதுடைய விளைவு என்ன? இன்னைக்கு அமெரிக்கா அதிபர் ட்ரம்பை பார்த்து கை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. பாசிசம் பாசிசம் ஒன்னா இருக்கு, ஹிட்லரிசம் ஹிட்லரிசம் ஒன்னா இருக்கு, முசோலினிசம் முசோலினிசம் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கீங்க. ஹிட்லரும் முசோலினியும் சந்திச்சது மாதிரி ட்ரம்பும் மோடியும் சந்திச்சது பாசிஸ்டுகள். ஆனா அந்த பாசிஸ்ட் என்ன செய்யறார் ட்ரம்ப்? முறைகேடாக விசா இல்லாமல் அமெரிக்கால இருக்கிற பூரா அடிச்சு வரட்டுறான், பார்த்துக்கிட்டு இருக்கான். அது கையில காலில் விலங்கு போட்டு தூக்கி அடிச்சு வரட்டுறான். ஒரு கேவலமான நிலைமை. 20ஆம் நூற்றாண்டில் ஒரு மனிதனை விலங்கு போல் நடத்துகின்ற ஒரு மனிதாபிமானமற்ற நிலைமை. மனிதாபிமானம் தலை தோங்கி இருக்கக்கூடிய, மனிதநேயம் தலை தோங்கி இருக்கக்கூடிய இந்த நூற்றாண்டில் அமெரிக்கா இன்றைக்கு விசா இல்லாமல் முறைகேடாக இருக்கிறவர்களை கையிலையும் காலிலையும் விலங்கு போட்டு மிருகத்தை போல் நடத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் வருகின்றவர்களால் யார்? குஜராத்தை சேர்ந்தவர்கள், பஞ்சாபை சேர்ந்தவர்கள், உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள். படிப்பறிவு இல்லாமல், கல்வி கற்காமல் முறைகேடாக அமெரிக்காவில் தங்கியவர்கள். எங்கள் அண்ணாவும் பெரியாரும் கற்றுத்தந்த திராவிட கருத்தியலை படித்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தனை விலங்கோடு அனுப்பிச்சிருக்கானா? தமிழிசையை கேட்கிறேன், ஆட்டு முழுக்க அண்ணாமலையை கேட்கிறேன். 50,000 பேர் பொறியாளர் இருக்கிறான், 20,000 பேர் உள்ள மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எங்கள் தமிழகத்தை சேர்ந்த எங்கள் மான மறவன் தமிழன் எவனாவது ட்ரம்ப் அனுப்பிச்சிருக்கான? கையில காலில் விலங்கு போட்டு முறையோடு இருக்கிறோம். முறையான கல்வி, முறையா பயிற்சி எடுத்திருக்கிறோம், முறையா பள்ளி நடத்துறோம், முறையா கல்லூரி நடத்துறோம், முறையாக மக்களுக்கு திராவிட கருத்தியலை இருமொழி கொள்கை மூலமாக வழிவகுத்ததன் காரணமாக இன்றைக்கு மாணவர்கள் முறையா கல்வி கற்று முறையாக அமெரிக்கா இருக்கிறார். ஒரு உதாரணம் பத்தாதா? அரசியலமைப்பு சட்டத்துல மும்மொழி கொள்கை என்று இருக்கா? நீங்க பேசுறது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்தை காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறது இல்லையா? மத்திய கல்வி அமைச்சர் பேசுறது திமிரான பேச்சு இல்லையா? ஆண்டான் அடிமை பேச்சு இல்லையா? மும்மொழி கொள்கையை ஒத்துக்கொள்ளாத மாநிலத்துக்கு நிதி தர மாட்டேன் என்று சொல்வது எங்கள் வரி பணத்தை, எங்கள் பணத்தை வாங்கி மத்தியிலே குவித்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நீ கொடுக்கிற முதலாளித்துவமான மனப்பான்மையோடு நாங்கள் கேட்கிற அடிமை மனப்பான்மையோடு இருக்கிறோம் நினைக்கிறாயா? இல்லை. அரசியலமைப்பு சட்டம் அப்படி எங்களுக்கு இல்லை. நாங்கள் உங்களுக்கு கொத்தடிமை இல்லை. இதே நிலைமை நீடித்தால் பாஜக ஆண்டு தொடர்ச்சியாக நீங்கள் இது மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டீர்களானால், ஆண்டான் அடிமை நிலையை நீங்கள் உருவாக்குவீர்களானால், மொழியை நீங்கள் கை வைத்தீர்களானால், மொழி எங்களுக்கு விழி. ஒரு நாடு சிதறுண்டு போவதற்கு காரணம் மொழிதான். இன்னைக்கு பாகிஸ்தான், வங்காளதேசம் பாகிஸ்தான் என்று பிரிந்ததற்கு காரணம் மொழி. உருது வங்காளம் தான். ஈழம் இன்றைக்கு இலங்கை பிரிவுக்கு காரணம் தமிழும் சிங்களமும் தான். சிங்களவர்கள் நம்முடைய அமுத மொழி tamil மொழியை அழிக்க துடித்த காரணத்தால் தான் துப்பாக்கி ஏந்திய போராட்டம். உலக நாடு முழுவதும் வரலாற்றை புரட்டி பார்ப்போம் என்றால் ஒரு நாடு சிதறுண்டு போவதற்கு முன்னால் மொழியில் கை வைப்பதுதான். இன்றைக்கு இந்தியா சிதறுண்டு போவதற்கு பல்வேறு வரலாற்று கூறுகளை ஆராய்வோமானால் காவி கூட்டம், சங்கிகள் கூட்டம் மொழியில் கை வைக்கிறாய். நீ மும்மொழி கொள்கை என்று சொல்லி இந்தியை, சமஸ்கிருதத்தை, லம்பாடி இந்தி மொழியை நீ வம்பா திணிக்க பார்க்கிற. ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தமிழகம் மிகப்பெரிய போர்க்களத்தை ஆதிக்க இந்திய எதிர்த்து நடத்திய வரலாற்று உண்மையான ஊர். 1938 மிகப்பெரிய போர்க்களம் இந்திய எதிர்த்து நடத்தினோம். 1965 நேருவே நாடாளுமன்றத்தில் இந்தி பேசாத மாநில மக்கள் விரும்புகின்றவரை நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் என்று சொன்னதற்கு பின்பாகதான் ராணுவத்தை வரவைத்து ரத்த புரட்சியை துப்பாக்கி குண்டுக்கு முன்னால் மார்பை காட்டியவன் தமிழன் மாணவர்கள். 1965 போர் மீண்டும் தமிழகத்தில் வெடிக்கும். நான் மத்திய அமைச்சருக்கு, இங்க இருக்கக்கூடிய ஆட்டுப்புலைக்கு, அண்ணாமலைக்கு வரலாற்றை திரும்பிப்பார், வரலாறு திரும்பும், மீண்டும் போர் வெடிக்கும், எச்சரிக்கை. என்ன எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நிதி தர மாட்டேன்னு சொல்ற, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லையா? ஒரு மொழியில் கை வைக்க கூடாது, அடுத்தருடைய உணவில் கை வைக்க கூடாது. சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய மக்கள் மீது தொடர்ச்சியான போர். அவன் சாப்பிடுவதை நீ யார் நிர்ணயிப்பது? அவன் இன்ன கரிதான் தின்ன வேண்டும் என்று சொல்லி அவனை கட்டுப்படுத்துவதற்கு நீ யார்? உனக்கு அரசியலமைப்பு சட்டம் அதிகாரம் கொடுத்திருக்கிறதா? என் ஆறுயிர் சகோதரர் இஸ்லாமிய சகோதரர் மீது எவ்வளவு போர் தொடுப்பாய்? எத்தனை வகையான போர் நீ தொடுத்துக் கொண்டிருக்கிறாய்? அவனுக்காக வழங்கப்பட்ட 370 காஷ்மீரிலே என் ஆறுயிர் சகோதரர் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகையை ரத்து செய்தாய். அடங்கவில்லையா உனக்கு? மீண்டும் என்ன? அவன் சாப்பிடுவதிலே கை வைக்கிறாய், எங்கள் மொழியின் மீது கை வைக்கிறாய். அவன் இன்ன உடைதான் உடுத்த வேண்டும், ஹிஜாப் அணியாதே என்று சொல்லுகிறாய் அநியாயமாக. அவன் வாழும் இடங்களை வழக்குகளில் சிக்க வைத்து புல்டோரை வைத்து இடிக்கிறாய். ஒரு புல்டோசர் ஆட்சியை நடத்துகிறாய். வணிக நிறுவனங்கள் மீது, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களை சிதைக்கிறாய், உடைக்கிறாய், அடிக்கிறாய். ஒரு மனிதனுக்கு உண்ண உணவு ஒரு ஜனநாயக நாட்டில் அம்பேத்கர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை மீது நீ கை வைக்கிறாய். இன்னதான் சாப்பிட வேண்டும், இன்ன கரிதான் நீ தின்ன வேண்டும், இன்ன உடைதான் நீ உடுத்த வேண்டும், உன் கோயிலுக்குள் மசூதிக்குள் செல்லக்கூடாது, உன் மசூதியில் ராமன் பிறந்தான், ஒரு மசூதியில் சீதை பிறந்தாள், ஒரு மசூதியில் ராவணன் பிறந்தான், ஒரு மசூதியில் இப்படி என்று சொல்லி தொடர்ச்சியாக மசூதிகளை இடிக்கின்றவர்களை ஈடுபடுகிறாய். அவன் வசிக்கின்ற இருப்பிடத்தை அடித்து நொறுக்குகிறாய். அவன் இந்த மண்ணில் வாழக்கூடாது என்று குடியுரிமை திருத்த சட்டம் என்ற பெயரில் அவனை அடிக்கிறாய். இறுதியாக அயோத்தியை மதுரைக்கு கொண்டு வருவோம் என்று ஒரு அயோக்கியன் எச் ராஜா பிராடு பித்தலாட்டுக்காரன் பேசுகிறான் என்று சொன்னால், உண்மையிலே சொல்கிறேன், சகிப்புத்தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். எப்படித்தான் பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் பொறுமைக்கு அளவு இல்லையா? எல்லை இல்லையா? உங்களை சாப்பிடாதே என்கிறான், உங்கள் தொழுகை நடத்துகிற இடத்தை இடிக்கிறான், நீங்கள் வசிக்கின்ற வீடை நொறுக்குகிறான் புல்டோசரை வச்சு, உங்கள் உடையின் மீது கை வைக்கிறான். மனிதனுக்கு அடிப்படை உடை, உணவு, உரை மூன்றையும் கை வைக்கக்கூடியவருக்கு பாசிச பாஜகவுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? பல்வேறு மொழி, பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு பண்பாடு, பல்வேறு நாகரிகம் கொண்டதுதான் இந்தியா. இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, இந்தியா என்பது ஒரு உபகண்டம், துணைக்கண்டம். அதை முதல் பாஜக ஒத்துக்க. நீ ஒத்துக்கிற மறுத்தால் இந்த இந்தியா என்பது சிதறுண்டு போகும். எச்சரிக்கை. இந்தியா இன்றைக்கு சிதறுவது யார் கையில் இருக்கிறது? இந்த ஒற்றுமையை சீர்குலைப்பது யார்? மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் திமிராக பேசுகிறார் என்று சொன்னால் அவரை திமிர அடக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகென்ற பெரியார் மண்ணிலிருந்து குரல் கொடுக்கிறோம். மும்மொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்தியா என்ற நாடே ஒத்துக்கொள்ள மாட்டோம். இந்தியா என்பது ஒரு சோவியத் யூனியன் போன்று ஒரு ஒன்றியங்களின் தொகுப்பு. ஒன்றிய அரசு நீ எஜமானன் அல்ல எங்களுக்கு, மோடி எங்களுக்கு மன்னன் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. இந்த அரசு எங்கள் மொழியின் மீது கை வைக்கின்றது. இந்திய விடுதலை போராட்டத்துக்காக ரத்தம் சிந்திய என் ஆருயிர் சகோதரன் இஸ்லாம் மீது கை வைக்கிறது, மதத்தில் கை வைக்கிறது, சாதிகளாக மக்களை பிளவுபடுத்துகிறது, கல்வியில் கை வைக்கிறது, உணவில் கை வைக்கிறது. தேசிய இனங்களின் தொகுப்பை மறந்துவிட்டு காவி கூட்டம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இங்கே சமஸ்கிருதம், இங்கே இந்து ராஷ்டிராவை உருவாக்கும் என்று நீங்கள் கருதினால் நீங்கள் இந்து ராஷ்டிரா என்று நீங்கள் வெளிப்படையாக RSS கூட்டம், பாஜக கூட்டம், காவி கூட்டம் பேசினால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதான இந்த நாடை உடைக்க வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீங்களா? இந்து ராஷ்டிரா நாடை உருவாக்குவோம் நீங்கள் சொல்லும் போது நான் ஏன் தமிழ்நாடு உருவாக்குவேன்னு சொல்ல மாட்டேன்? உனக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா? இந்து ராஷ்டிரா, இந்து நாடை உருவாக்குவோம் அப்படின்னு நீ சொல்லுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, ஓமால் நடவடிக்கை இல்லை என்றால் என் tamil மொழிக்கு, என் தமிழனுக்கு, என் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உடை, உணவு, உரை, கலாச்சாரம், பண்பாடு உனக்கு எனக்கும் 100க்கு 100 வேறுபாடானது. நீ என்னை அடிமைப்படுத்தி நிறுத்தால் உன் அடிமை சங்கிலை உடைத்தருவதற்கு நான் தனித்தமிழ்நாடு கேட்பேன் என்று சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? இந்த கேள்வியை எங்கள் ஒவ்வொருவரையும் இந்தியாவில் எழுப்புகின்ற சூழ்நிலையை இன்றைக்கு இந்த மும்மொழி கொள்கை உருவாக்கி இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. காவி கூட்டம். இந்த நாடு வல்லரசாக இருக்க வேண்டும், வல்லரசாக வளர்ந்து வருகின்றது. இந்த நாடு முன்னேற வேண்டும். உலக வரைபடத்தில் இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும். 76 ஆண்டுகள் தாண்டுகிறோம் சுதந்திரம் இந்தியா, 100 ஆண்டுகள் தாண்ட வேண்டும். பல்வேறு தேசிய இனங்களில் கொண்ட தொகுப்பு இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமையை நாங்கள் விரும்புகிறோம். இந்திய ஒருமைப்பாட்டை காக்க விரும்புகிறோம். அதே நேரத்தில் எங்கள் மொழி, எங்கள் விழி, எங்கள் உயிர், அன்னை மொழி எங்கள் உயிர். எங்கள் அன்னை மொழியை நீ அழிக்க நினைத்தால் நாங்கள் ஆதிக்க இந்தியிலிருந்து விடுபடுவோம். இந்தியாவின் வரைபடத்திலிருந்து தமிழ்நாடு பிரியும். இந்தியாவினுடைய தூதரகம் தமிழகத்தில் அமைய எச்சரிக்கை காவி கூட்டத்துக்கு. தேன் கூட்டில் கை வைக்காதே, தேன் கூட்டில் கல்லெறியாதே, நெருப்பில் கை வைக்காதே. இங்கே இந்திய இருப்பு போர் என்கின்ற நெருப்பு. நாங்கள் இருமொழி கொள்கை மூலமாக வளர்ந்திருக்கிறோம், வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். உன்னை விட பார், உத்தரப்பிரதேச பிராக்ஜியா என்னமோ சொல்ற போய் அது என்ன 50 கோடி பேர் போய் நேற்று ஒரு ரயில் நிலையத்துக்குள்ள போறதுக்கு உங்களுக்கு அறிவு கொடுத்துருக்கானா? டெல்லி தலைநகர் எத்தனாயிரம் பேர் உள்ள நுழையலாம், எத்தனாயிரம் பேர் ஏறலாம் அப்படின்ற அதிகாரத்தை உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு உண்டா? அந்த ஆற்றல் இருக்கா? அறிவு இருக்கா? அறிவு கட்ட நாய்கள் எல்லாம் எங்க போறான்? போய் கூட்டத்துல குமிறான், ரயில்வே ஸ்டேஷன்ல குமிறான். குமிஞ்சதனுடைய விளைவு எத்தனாயிரம் பேர், எத்தனை நூற்றுக்கான பேர் இறந்தான்னு தெரியல. மூத்திரத்தை போய் குடிக்கிறான். இதெல்லாம் விடுபட்டு அறிவியல் பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக தமிழகம் இன்றைக்கு தன்னிறைவு பெற்ற மாநிலமாக இன்றைக்கு இந்தியாவில் உயர்கல்வியில் வளர்ச்சி பெற்றிருக்கிறோம், ஆரம்ப கல்வி வளர்ச்சி பெற்றிருக்கிறோம், சுகாதார நிலைய மருத்துவம் கட்டமைப்பை சீரமைத்திருக்கிறோம். ஆகவே எல்லா வகையிலும் அண்ணா கற்றுத்தந்த பெரியார் வழியில் இன்றைக்கு திராவிட கருத்தியல் முன்னேறி இருக்கிறோம். இங்கே மீண்டும் இந்திய எதிர்ப்பு போர், ஆதிக்க இந்திய இருக்கின்ற போரை தொடங்கி வைப்பதற்கு பாஜக காரணமாக இருக்கக்கூடாது. எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.